கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். இதுல என்ன, அந்த களை எடுப்பது என்பது கொலைகாரர்களை எல்லாம் நீக்குவது போல ஆகும். அப்படிப்பட்ட தமிழ் இன அல்லது தமிழ் தேசியத்தினுடைய எதிரிகளாக இருக்கின்றவர்களை எல்லாம் தோலுரித்து காட்டி இனம் கண்டு பிறகுதான் தமிழ் தேசிய பெயரை இங்க வளர்க்க முடியும். மிகப்பெரிய ஏமாற்று, மிகப்பெரிய மோசடி இந்த உலகத்துல.
ஆ
உலகமகா மோசடி என்றால் அது வந்து திராவிட மோசடி தான்.
ஆ
tamilnadu முழுவதும் ஒன்று திரண்டு, இது கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, மற்ற உந்துகளில் பேருந்துகளில் காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம் அல்ல, இயல்பாக தன்னெழுச்சியாக சென்னையை நோக்கி வந்த படை அது.
ஆமாம், அந்த ஆமாம்.
அது தமிழ் இளைஞர்களுடைய படை, அது பெரும் படை அது.
ம்
அந்த படையினுடைய தன்னெழுச்சியான முழக்கமாகத்தான் tamilnadu தமிழருக்கே என்ற முழக்கம் வந்தது.
ம்
அது இந்திய எதிர்ப்புக்காக கூட்டப்பட்ட பெரிய மாநாடு. பொய்ய தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க.
ம்
தலைமை குருபீடம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும், periyar திடல்ல இருக்கிற குருபீடம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும். அதை நம்பி வாழ்கின்ற எச்சலைகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் பிழைப்புக்காக அது நாள்தோறும் அது போன்ற இதெல்லாம் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
முத முதல்ல இந்தியை இங்க பரப்ப பெருமுயற்சி எடுத்துக்கொண்டவரே periyar தான். இடமும் கொடுத்து பணமும் கொடுத்து இந்தியை இங்க பரப்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணவர் அவர் தான்.
ஆ அருந்தமிழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இன்று பற்றி எரியக்கூடிய விஷயமாக பெரியாரின் பிம்பத்தை தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். periyar என்பவரே இந்த மண்ணில் மண்தான். periyar இந்த மண்ணில் எந்த விதமான பெரிய மாற்றங்களையும் செய்யவில்லை. தமிழ் தேசியத்திற்கு, தமிழர்களுக்கு periyar துரோகம் செய்துவிட்டார். இந்த மண்ணிற்காக மக்களுக்காக உழைத்த அத்தனை மக்களுமே பெரியோர்கள் தான், பெரியார்கள் தான். இன்று தொல் திருமாவளவன் அவர்கள் முதற்கொண்டு, மருத்துவர் ராமதாஸ் முதற்கொண்டு எல்லோரும் இந்த மண்ணில் பெரியார்கள் தான் என்று தொடர்ச்சியாக இந்த சர்ச்சை நீடித்து கொண்டே இருக்கிறது. அதில் பேசக்கூடிய விஷயங்களும் விவாதிக்கக்கூடிய விஷயங்களும் நிறையா இருக்கின்றன. அது சம்பந்தமாக தமிழ் தேசியத்தின் மூத்த பேராசிரியர் ஐயா தா மணி அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவரிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையா இருக்குது. வாருங்கள், அவரிடம் கேட்கும். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
ஆ வணக்கம் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். arunthamizh நேயர்களுக்காக நீங்கள் ஒரு நேர்காணல் சம்மதத்துக்கு மிக்க நன்றி. நிறைய சர்ச்சைகள் போய்கிட்டு இருக்கீங்க. periyar, பெரியாரின் பிம்பங்கள் எப்படி ஒரு காலத்தில் வந்து திராவிடம் என்றது வந்து ஆரியத்துக்கு எதிராக இந்த மண்ணில் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்ததோ, இன்றைக்கி திராவிடம் என்ற போலி பிம்பத்தை உடைக்கக்கூடிய தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வந்து மிகவும் அதிகமாக வளர்ச்சி பெற்று கொண்டு இருந்திருக்கிறது. அது முக்கியமாக திராவிடத்தை வீழ்த்தி கொண்டே இருக்கிறது என்ற ஒரு சொற்படு இருக்குது. இப்போ எங்கெல்லாம் periyar அவர்களின் பிம்பத்தை உடைத்து கொண்டு வருகிறதோ தமிழ் தேசியம் என்றதும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் Seeman அவர்களின் பங்கு அதிகமாக இருக்குது. அதில் உங்களோட தமிழ் தேசியவாதிகள் பின்னால் இருந்து நீங்கள் இயங்கி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ஒரு பக்கமாக இந்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்போது பின்னாடி இருந்து பெரியாரின் பிம்பம் உடைந்து கொண்டிருப்பது தாங்க முடியாமல் இந்த பெரியார்வாதிகள் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் வந்து இந்த கருத்துக்கு எதிராக தன் கருத்துக்களை வைத்துக்கொண்டே இருக்கிறார்கள், வாதம் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதில் நீட்சியாக ஐயா தோழர் தியாகா இருக்கட்டும், சுபவீ அவர்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ வந்த கரு பழனியப்பனாக இருக்கட்டும், பொழிலன், இந்த மாதிரி எல்லாருமே இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த வாதத்தை வச்சுட்டு இதை பற்றி சரியாக புரிதலோடு பேசக்கூடிய ஒருவராக, எல்லாம் தெரிந்த ஒருவராக ஐயா mani அவர்கள் நீங்கள் இருக்கீங்க.
ம்
இப்போ மு முதல்ல periyar என்ன இந்த மண்ணுக்கு நன்மை செய்தார்? periyar உண்மையிலே எதுவுமே செய்யலையா? இந்த பெண்ணடிமைக்காகவோ இல்லை சமய சமத்துவத்துக்காகவோ எதுவுமே செய்யலையா? ஏன் இந்த பிம்பம் தமிழ் தேசியவாதிகளால் உடைக்கப்பட்டிருக்கிறது?
ஐயா வணக்கம். தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கை இந்த மண்ணிலே காலூன்றி செழித்து வளர வேண்டுமென்றால் முதற்கண் நாம் என்ன செய்யணும்னா, இங்கே மண்டி கிடக்கின்ற வேண்டாத திராவிட புதர்களை எல்லாம் அகற்ற வேண்டும். ஒரு சாதாரண எளிய விவசாயிக்கு இது எளிய எளிய செய்தி. இது ஒரு காடு திருத்தி நான் ஒரு வயலாக்கி அதை வளம் கொழிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல என்ன செய்வான்? அங்கே இருக்கின்ற புதர்களை எல்லாம், அங்கே இருக்கின்ற களைகளை எல்லாம் முதல்ல செம்மையாக அழித்து விட்டு அதை பண்படுத்துவான், பதப்படுத்துவான். முதல்ல அந்த வேலையைத்தான் செய்ய வேணும், செய்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக நேரடியாக தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று வாய்கிழி எவ்வளவு நேரம் எவ்வளவு காலம் பேசினாலும் கூட இங்கே ஈடுபடாது. காரணம், அந்த அளவுக்கு திராவிட கலை களைகள் மண்டி கிடக்கின்றன. நாம் வந்து களைகளை அகற்றுவதில் கொஞ்சம் கூட தயக்கம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அதை அகற்றினால் மட்டுமே தான் கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார்.
ம்
இதில் என்ன அந்த களை எடுப்பது என்பது கொலைகாரர்களை எல்லாம் நீக்குவது போல ஆகும்.
ம்
அப்படிப்பட்ட தமிழ் இன அல்லது தமிழ் தேசியத்தினுடைய எதிரிகளாக இருக்கின்றவர்களை எல்லாம் தோலுரித்து காட்டி இனம் கண்டு பிறகுதான் தமிழ் தேசிய பயிரை இங்கே வளர்க்க முடியும்.
ம்
அதுதான் முதல்ல செஞ்சிருக்க வேண்டும், செய்திருக்க வேண்டும்.
ம்
அப்படிதான் இருந்தார்கள். தொடரி என்றால் அது வந்து திராவிட மோசடி தான்.
ஆ
அந்த மோசடிக்கு ஆட்பட்டவர்கள் உலகத்திலே மிகப்பெரிய ஏமாளிகள் என்று சொன்னால் என்னுடைய தமிழர்கள் தான். அதில் நான் சொல்லிக்கொள்வதில் மிக வெட்கப்படுகின்றேன்.
ஓ! ஆ.
ஏனென்றால் இவருடைய போலி வார்த்தைகளையும் பொய்யான வாக்குறுதிகளையும் இந்த அடுக்குமொழி பேச்சுகளையும் கண்டு கேட்டு ஏமாந்து போன தமிழர்கள் ஏராளம் பேர். அதில் அதில் முதற்கண் நமக்கு விழித்தவர்கள் யாருன்னு சொன்னால் கியாபி விஸ்வநாதன் போன்றவர்கள்லாம் விழித்தெழுந்தார்கள்.
ம்.
எப்போ விழித்தெழுந்தார்கள்? அதுவும் ரொம்பவும் காலத்தாழ்ச்சி பெற்று தான் விழித்தெழுந்தார்கள். இந்த நீதி கட்சிக்கே திராவிட கழகம் என்று பெயர் மாற்ற வேண்டும் என்று periyar ஈவேரா முயன்ற பொழுது அப்பொழுதுதான் நம்முடைய கியாபி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலருக்கு சுருக்கென்று தைத்தது.
ம். ம்.
அதற்கு முன்னாடியே அவருக்கு இந்த தமிழ் தேசிய உணர்வானது நன்கு ஆழமாக அவருடைய உள்ளத்திலே காலூன்றி விட்டது.
ம்.
எப்பொழுது?
ம்.
இந்த திராவிடர் கழகம் ஆரம் தொடங்குவதற்கு முன்பே, அவர் நீதி கட்சியில் இருந்த பொழுதே, சுயமரியாதைக்காரராக இருந்த பொழுதே அவருடைய உள்ளத்தில் ஆழமாக தமிழ் தேசிய, அதுக்கு யார் காரணம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் உங்களுக்கு தெரியும் வரலாறு, முதல் இந்தி எதிர்ப்பு ஒரு எழுச்சி தமிழகத்தில் எழுந்தது இல்லைங்களா?
தரங். ம். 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 கலை நம்.
அது வெறும் மொழி எதிர்ப்பு எழுச்சி என்று நம்ம எடை போட்டு விடக்கூடாது.
நிச்சயம்.
அது ஒரு மிகப்பெரிய தமிழ் இன தமிழ் தேசிய எழுச்சியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கொள்ள வேண்டும்.
ஆமா.
ஏனென்றால் tamilnadu தமிழருக்கே என்ற முழக்கம் முதன் முதல்ல நம்முடைய சென்னை கடற்கரையில் கொஞ்சம் நஞ்ச பேர் இல்லை தம்பி, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் tamilnadu முழுவதும் ஒன்று திரண்டு, இது கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, இப்போ மற்ற உந்துகளில் பேருந்துகளில் காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம் இல்லை, இயல்பாக தன்னெழுச்சியாக சென்னையை நோக்கி வந்த படை அது.
ம். லட்சம் பேர்ல மேல. ஆமா. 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 சரி. அந்த ஆமா.
அது தமிழ் இளைஞர்களுடைய படை, அது பெரும் படை அது.
ம்.
அந்த படையினுடைய தன்னெழுச்சியான முழக்கமாகத்தான் tamilnadu தமிழருக்கே என்ற முழக்கம் வந்தது.
ம்.
அது இந்திய எதிர்ப்புக்காக கூட்டப்பட்ட பெரிய மாநாடு.
அது வந்து திராவிட கட்சி தான் செய்தது.
இல்லை இல்லை, அது மிகப்பெரிய மோசடிங்க தம்பி.
ம்.
தொடர்ச்சியாக அவர்கள் நிறைய மோசடிகளையும் பொய்களையும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள், துணிந்து சொல்கின்றார்கள்.
சொல்லிக்கொண்டு.
ஏன்னா ஏமாளி தமிழர்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு. அப்படி இல்லை. முதன் முதலாக இந்த இந்தியை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஒரு துறவி, சைவ துறவி, யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த சைவ துறவி தான் முதன் முதலாக இதை வெளிக்கொணர்றாரு.
ம். ம்.
அவர் தான் ஈழத்து கருவூர் அடிகளார்னு அவர் தான் முதன் முதல்ல இந்தி திணிப்பை நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டும், இந்தி இங்கு நுழைந்து விட்டால் தமிழர்களுடைய வாழ்வு, தமிழ் தமிழனுடைய நிலை எல்லாம் தாழ்ந்து போகும் என்று உணர்ச்சி பொங்க அவர் என்ன செய்கிறாரு?
கரூரார் கரூர் அடிகள். ம். ம்.
நீங்க சொன்னீங்களே திராவிடம் தான் periyar தான் இதை வந்து தூக்கி வந்தார்னு.
ம். எல்லாம் செய்து தூக்கி அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி.
இல்லை அல்ல இல்லை, அது ஒரு மிக போலிங்க. நீங்க பொய்யை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க.
ம்.
தலைமை குருபீடம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும், periyar திடலில் இருக்கிற குருபீடம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதை நம்பி வாழ்கின்ற எச்சலைகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் பிழைப்புக்காக அது நாள்தோறும் அது போன்ற இதெல்லாம் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் உண்மை என்ன, கருவூர் அடிகளார், ஈழத்து கருவூர் அடிகளாருடைய அந்த நூல் என்னிடம் இருக்கிறது.
ம்.
அந்த நூலை பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தான் முத முதல்ல இந்தி எதிர்ப்புக்கு எதிராக ஒரு அறிக்கையை எழுதி கொண்டு ஈவேரா periyar அப்போதான் இதழ் நடத்தி கொண்டிருந்தார்.
ம். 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 ம்.
நீங்கள் இந்த திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய அயலினத்தார், இன்னும் சொல்ல சொல்லிடுறேன், தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் இந்த மண்ணிலே காலூன்றுவதற்கு காரணமாக இருந்ததே ஈவேரா போன்றவர்களுடைய இதழ்கள் தான் காரணம்.
ம். தெலுங்கர்கள். ஆ. ம். ம். ம்.
குடியரசு, அதற்கு பின்னாடி விடுதலை, அப்புறம் அண்ணாவுடைய திராவிட நாடு, இந்த இதழ்கள் எல்லாம் முரசொலி வரையிலும் வந்து வந்து சரியா சொன்னீங்க, முரசொலி வரைக்கும் வந்துருச்சு இது.
ம். விடுதலை. ம். முரசொலி வரைக்கும் அது இருந்து முரசொலி வரைக்கும் அது. ம்.
முரசொலி வரையிலும் கூட பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேற்பட்ட இதழ்கள் ஆளாளுக்கு இதழ் நடத்த ஆரம்பிச்சிட்டானோ.
ம். ம்.
அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா வடுகர்களாக இருப்பா, தெலுங்குகளாக இருப்பானுங்க.
ம்.
இப்போ பெ பெரும்பாலும் அப்படிதான். அவங்களெல்லாம் திட்டமிட்டு இந்த பொய்யை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். இவர் என்ன செய்கிறாரு, கரு கருவூரார் முதன் முதல்ல இந்திக்கு எதிரான மக்களை திரட்ட வேண்டும் என்று ஒரு அறிக்கை எழுதி கொண்டு போறாரு.
ம்.
ஈவேராட்ட கேட்கிறாரு, ஈவேரா முடியாதுன்னு மறுத்துறாரு. தன்னுடைய குடியரசு இதழில் போடலாம்ல.
ஆ.
உண்மையிலே இந்தியை எதிர்க்கக்கூடிய மனநிலை இருந்தார்னா இதற்கு மாறான கருத்து ஒன்று உண்டுங்க.
ம். ம்.
முத முதல்ல இந்தியை இங்கே பரப்ப பெருமுயற்சி எடுத்துக்கொண்டவரே periyar தான். இடமும் கொடுத்து பணமும் கொடுத்து இந்தியை இங்கே பரப்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணவர் அவர் தான்.
ஆ. ஆ.
காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் பொறுப்பில் இருந்தபோது பண்ணவர் அவர் தான். இதெல்லாம் மறுக்க சொல்லுங்களேன்.
அப்போ வந்து இந்த போராட்டம், இந்த இந்த பெரிய கிளர்ச்சி எழுந்தோடனே தன்வயப்படுத்திக்கிட்டாங்களா? இல்ல.
ஐயையோ, நீங்க பெரும் கூட்டங்க கடற்கரையில் லட்சக்கணக்கில் பெரியாரு அரண்டு மிரண்டு போனாரு.
ஆ.
இவ்வளவு பேர் ஊர் ஊர்லேருந்து திரண்டு வராங்க. இதுக்கு பெரும் காரணம் யார் தெரியுங்களா? அவரை நம்ம நன்றியோட நம்ம சொல்லணும், நாவலர் சோமசுந்தர பாரதியார்.
ம். ஆ.
எட்டயபுரம் சமஸ்தானத்தில் பாரதிக்கும் பட்டம் கொடுத்தாங்க, அதே நேரத்தில் நம்முடைய நாவலர் சோமசுந்தர பாரதியாருக்கும் பட்டம் கொடுத்தாங்க.
ஆ. சோமசுந்தர பாரதி.
ரெண்டு பேருக்கும் பாரதியின் பட்டம் ஒரே நேரத்தில் கொடுக்கப்பட்டது.
ஓ! சரி.
ஆனால் பாரதி தூக்கி உச்சந்தலையில் வைத்து கொண்டாடினார்கள். அது ஒரு கூட்டம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ. ம்.
ஆனால் நாவலர் சோமசுந்தர பாரதியை நாம் எல்லாமே தமிழர்கள் கைவிட்டு விட்டோம், மறந்தே போனோம், கொண்டாட மறந்துட்டோம்.
தமிழ். ம். ம்.
மதுரையில் சிலை வச்சாங்க, நம்முடைய காளிமுத்து ஐயா தான் சிலை வச்சாங்க உலக தமிழ்நாட்டில்.
ம். ம். ஆ.
அதை ஒரு மைய பகுதியில் வச்சு அதை ஓரம் கட்டிட்டானுங்க. இந்த செல்லூர் ராஜுங்கிற ஒரு அமைச்சன் இருக்கானே, அவன் தெலுங்குன்னு நினைக்கிறேன், அவன் ஓரம் கட்டிட்டான்.
ம். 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 ம்.
இப்போ மையப்பகுதியில் இருந்த சிலை ஓரத்தில் கிடக்குது. கேட்பாரெல்லாம் யாரு?
ம்.
நாவலர் சோமசுந்தர பாரதி.
சோமசுந்தர பாரதியார்.
எளிய மனிதர் அல்ல, சாதாரண மனிதர் அல்ல, அவர் பெரும் பேராசிரியருங்க.
ம்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக இருந்தவர்.
ம்.
அது இல்லாமல் பேராய கட்சியில் மிகப்பெரிய, காங்கிரஸ் கட்சியில் அந்த காலத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர்.
காங்கிரஸ். ம்.
அவர் இந்த தமிழை காக்க வேண்டும், தமிழ் இனத்தை காக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு tamilnadu முழுவதும், எங்க அவருக்கு இருக்க தகுதி வசதி வாய்ப்புகள் என்ன, அவர் ஊர் ஊரா போய் போய் மாநாடுகள் போட்டாருங்க.
ம். ம். ம்.
இந்திய எதிர்ப்புகளுக்கு மா மாநாடு சென்னையில் முப்பத்தெட்டு, அதுக்கு முன்னாடியே முப்பத்தஞ்சு தொடங்கி அவர் ஊர் ஊரா சென்று மாநாடு போட்டு தமிழக இளைஞர்கள்ட்ட எழுச்சியை உருவாக்கி அவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி திருச்சியில இறுதி கூட்டத்தை நிறைவு கூட்டத்தை நடத்தி கி ஆ பெ விஸ்வநாதன் தான் அதுக்கு இப்போ பொறுப்பு எடுத்துக்கிறார் திருச்சி கூட்டத்தை நடத்துவதற்கு.
ம். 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 ம்.
இது வரைக்கும் periyar அந்த பக்கத்தில் வரவே இல்லைங்க, ரொம்ப கொடுமை.
ம். ம்.
கடற்கரையில் பெரிய மாநாடு,
அப்போ இவங்க அழைத்ததும் அழைத்து வி- அழைப்பு விடுத்துமே அவர் வரல அதுக்கு.
அழைப்பு விடுத்ததுன்னு இல்லைங்க, இவரா இயல்பா தன்னெழுச்சியா தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கல.
ஆ. ம்.
இவர் என்ன பண்றாரு, கடற்கரையில கூட்டின மாநாட்டில் நான்காவதோ மூன்றாவதோ பேச பேச பேசுறதுக்காக இவர் அழைக்கப்படுறாரு, பேசுறாங்க.
பேசுறதுக்காக அழைப்பு. ம். ம்.
அப்போ அந்த பீவ ஈவேராங்கிற பிம்பம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுல ஒரு பத்திரிகை தொடங்குறார் குடியரசு.
ம்.
அவர் ஒரு வலுமிக்க ஒரு சமூகத்தில் ஒரு ஆளுமையாக வளர்ந்துட்டார் அவர்.
ம்.
ஏன்னா காங்கிரஸில் இருந்தார், அப்புறம் வந்து சுயமரியாதை இயக்கத்தை நடத்திட்டாரு.
இயக்கத்தர். ஆமா.
ஒரு முக்கியமாக இவர் சொன்னால் இவருக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிட்டு இருக்காரு.
திராவிட கழகம். ம்.
குறிப்பாக அந்த கூட்டம் யாருன்னா தெலுங்கர் கூட்டம் தாங்க.
ஓ!
அப்படி ஒரு கூட்டத்தை வச்சிருக்காரு. நம்முடைய தமிழ் ஆட்களையும் அப்படி மடைமாற்றி வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அதனால இவரை ஒன்றும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
மறைமலையடிகளாருக்கும் சரி, கியாபி விஸ்வநாதத்துக்கும் சரி, நம்முடைய ஒரு பாரதியார் சோமசுந்தர பாரதியாருக்கும் சரி, அண்ணல் தங்கோவுக்கும் சரி, பெரியாரை தவிர்க்க முடியாது.
ம். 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 ம்.
பெரியாரை கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. மூணாவதோ நாலாவதோ பேசுகிறாரு.
ம். ம்.
அந்த கூட்டத்தில் அவர் tamilnadu தமிழருக்கே என்ற தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நிறைவேற்ற.
ம்.
எப்போங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி கொள்கை முழக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் போக்குவரத்து வசதி இல்லை தொடர்வண்டி வசதிகளோ இல்லாத காலத்தில் லட்சம் பேருக்கு மேலே திரண்ட அந்த கூட்டத்தில் முழங்குறாங்க.
ம். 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 tamilnadu தமிழருக்கு. சரி. ம். ம்.
முழங்கி தீர்மானம் ம மறைமலையடிகளால் முன்மொழியப்படுகிறது.
ம்.
அதை பின்வந்தவர்கள் வழிமொழிகின்றார்கள்.
ம்.
ஈவேரா என்ன செய்தாராம்? ரொம்ப பேருக்கு அது தெரியாது.
ம்.
ஈவேரா என்ன செய்தாராம்? மூன்றாவது நான்காவது பேச வந்தவர், ஏன் tamilnadu நாம கேட்கணும், தென்னிந்திய விடுதலை கேட்போம், நாம தென்னிந்தியாவுக்காக போராடுவோம், தென்னி தட்சிண பிரதேச விடுதலை, தென்னிந்திய விடுதலை அப்படின்னு பேசினவர், இதை ரொம்ப குறிப்பாக குறித்து வச்சுங்க, பேசினவர் இது ஒரு முக்கியமான செய்தி இல்லையா?
ம். ம். ஓ! ம். ஆ. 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 ம்.
தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பேருக்கு மேலே திரண்ட ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் என்பது முதன் முதல்ல அங்கே தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி வாவி ஒரு வஉசி ஐயா வந்து கோரல் மேல் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டினார்.
ம். ம். ம்.
அது ஆமாம், தொழிற்சங்க, அதுவும் தமிழ்.
தொழிற்சங்கம் வந்து.
அதுக்கு பிறகு தமிழர்கள் திரண்ட ஒரு மிக பெரும் கூட்டம் வந்து இந்த கூட்டம்.
ம்.
இந்த கூட்டத்தில் வந்து இந்த இந்த செய்தியை போடணுமா இல்லையா? சாதாரண துண்டு செய்தி, கல்யாணம், கருமாதி, காடாத்தி இதெல்லாம் போடுவார் குடியரசு இதழில், துண்டு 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 செய்தி.
ம்.
இந்த செய்தி வரவே இல்லைங்க.
ம். ஓ!
நீங்கள் இப்போ இப்போ பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் அந்த தேதியில் பார்த்தீங்கன்னா வரல.
ம்.
அப்புறம் மூணு நாலு நாளாக நெருக்கடிகள் வந்திருக்கும், யாராவது கேட்டிருப்பாங்க, என்னங்க இவ்வளோ பெரிய கூட்டம் நடந்ததுக்கு அதை பற்றி செய்தியே இல்லைன்னு ஒரு மூணு நாள் கழித்து அந்த செய்தியை போடுறார்.
ம். ம்.
செய்தியை போட்டு ஆளுக்கு ஒரு கட்சியிலேருந்து வந்தாங்க, எல்லாரும் tamilnadu தமிழருக்கேன்னாங்க, நானும் சரின்னு அதை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாருங்க.
ம். ஆ. ஓ! சரின்ட்டு. ஆ ஏத்து
ஏதோ வேண்டா வெறுப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியிலேருந்து வந்தாங்க.
ஆ. ஆ.
சோமசுந்தர பாரதியார் காங்கிரஸ் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் சொல்லிவிட்டு நானும் சரின்னு ஏற்றுக்கிட்டேங்கன்னாரு.
ம்.
வேண்டா வெறுப்பாக ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னவர் பிறகு என்ன சொன்னார், தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய எழு எழுச்சியெல்லாம் பார்த்து இதை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது, இதற்கு ஒரே வழி அந்த முழக்கத்தை நாம் வாங்கி கக்கத்தில் வச்சுக்க வேண்டியது.
ம்.
அது எங்கே வச்சுக்கணும்?
ம்.
கை மேலே உயர்த்தி இல்லை, கக்கத்தில் வச்சு அடக்கிக்கணும்.
அ. அ பக்கத்துல வச்சு. ஆ.
அதனால் tamilnadu தமிழருக்கே அப்படின்னு முழக்கத்தை அவர் அவர் எடுத்துக்கிட்டார். மற்றபடி அவருக்கு tamilnadu விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணமோ தமிழ் விடுதலை என்ற எண்ணமோ அவருக்கு இல்லை.
ம். ம்.
வேற யாருக்கும் அந்த கட்சியில் கூட இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இவருக்கு திட்டமிட்ட ஒரு சதிகாரராக தான் எனக்கு தெரிகிறார்.
ம்.
ஏனென்றால் தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை, தமிழ் கலாச்சாரத்தை எல்லாம் முற்றாக முழுவதுமாக துடைத்து அடையாளம் தெரியாமல் அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற முனைப்பு உள்ள ஒரு எண்ணமுடையவர் தான் நம்முடைய ஈவேரா.
ம். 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 இல்ல நீங்க சொல்றீங்கய்யா. ஆனா இந்த இப்போ ஐயா தோழர் தியாகு முதற்கொண்டு எல்லாருமே ஆ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பெண்ணியத்தை பத்தி பேசியிருக்காரு, சமத்துவத்தை பத்தி பேசியிருக்காரு.
தியாகு சொன்ன என்ன சொல்லுங்க? ஏங்க
இவ்வளோ பண்ண பெரியாரை நீங்க வந்து பார்ப்பனத்துக்கு கடைசி வரைக்கும் எதிராக இருந்திருக்காரு. அவரை வந்து நீங்க பார்ப்பனத்தை கடப்பாறையை கொண்டு இடிப்பேங்கிறது, அப்ப இதையும் சேர்த்து நீங்க இடிக்கிறீங்களா?
ரெண்டு ரெண்டு செய்தி இதில் பார்க்கணும், நடுநிலையாக பார்க்கணுங்க.
ம்.
எனக்கு பார்ப்பனர்கள் மேலேயோ ஆரியர்கள் மேலேயோ எனக்கு மிக மிகப்பெரிய மதிப்போ மரியாதையோ கிடையாது. நம்முடைய தமிழ் மொழியினுடைய வளத்தை வரலாற்றை சுரண்டியவர்களில் பார்ப்பனர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு.
ம்.
அவர்கள் எப்பவுமே ஒரு தன் முனைப்பு உள்ளவர்கள், தான் தான் உயர்ந்தவன், தனக்கு கீழே தான் இங்கே உள்ள மற்றவர்கள்லாம் இருக்க வேண்டும் என்று ஆதிக்க மனப்பான்மை உள்ளவர்கள்.
ஆதிக்கம். ஆ
இப்போ பாப்பான்ட்ட இருந்த ஆதிக்க மனப்பான்மை மற்ற எல்லா சாதிக்கும் வந்துருச்சு. அதை ஒன்று ஒத்துக்கணும், அதை நீங்கள் ஒத்துக்கொள்ளணும்.
ஆ இல்ல அதை தான் கே ஆ.
பார்ப்பானை மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு கூடாது.
ம்.
பார்ப்பானுக்கு ஏய் நான் யார் தெரியுமா, பாப்பானுக்கு அடுத்த நிலையில் இருக்கேன், எனக்கு கீழே எத்தனை பேர் இருக்கான்.
ஓ! அப்படி.
நாய் பார்ப்பனியம் என்பது ஒரு குலமரபு சார்ந்தது மட்டுமல்ல, அது ஒரு ஒரு என்னது மனநோய் மனநோய் அது.
ம். சிந்தனைக்குள்ள ஒரு மனநோய். ம்.
தன்னை உயர்ந்த சாதியாக நினைத்து கொள்ள வேண்டும், கருதி கொள்ள, தனக்கு கீழே எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைப்பது.
உயர்ந்தவன். ம்.
ஆக அப்படிப்பட்ட எண்ணம் அவர்களுக்கு இருந்தது உண்மைதான். பார்ப்பனர்கள்
அதான் பெரியாரே கூட அந்த வார்த்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம்மா நிறைய சொல்லி சொல்றேன்.
என்னை விட கீழானவர்கள், என்னை விட ஆ.
அவரு பார்ப்பனியர்களுக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இருந்தது உண்மைதான், அதில் ஒரு மாற்று கருத்தே இடமில்லை. இன்னொன்று சொன்னோம்னா, இந்த தமிழை விட உயர்ந்ததாக நம்முடைய குறியீடாக இருக்கக்கூடிய, அவருடைய மொழின்னு சொல்ல மாட்டேன், அவர்களுடைய குறியீடாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதம்.
ம். சமஸ்கிருதம்.
ஏன்னா ஒரு காலம் சமஸ்கிருதம் என்றைக்கும் எவனுக்கும் வழக்கு மொழியாக இருந்தது கிடையாது, எந்த பார்ப்பனனுக்கும் வழக்கு மொழியாக இருந்ததும் கிடையாது.
மொழியா இருக்கு.
இன்னைக்கு கர்நாடகாவில் போகிறான், அங்கே கோயிலில் அர்ச்சனை பண்ணுறான், அவன் அழகு தமிழில் பேசுகிறான். எங்களை கண்ட உடனே இனம் புரியாத பற்று.
பேசுறான். ஓஹோ!
தமிழ்நாட்டிலேருந்து வரீங்களா, எந்த ஊருங்க, எந்த ஊர், ஏங்கய்யா என்ன ஏன் கேட்குறீங்க, நீங்களும் ஐயர் இல்லையா?
ஆ.
நான் ஐயராக இருந்தா நாங்கள் தமிழ் பேசுவோம், யாரா கிடைப்பானான்னு பார்த்து நீங்கள் வந்தீங்க, எந்த ஊருங்கய்யா?
ஓ! ஆ.
நான் இந்த ஊர் தானே. நாங்கள் எல்லாம் இந்த திராவிடத்துக்கு இந்த கருணாநிதி பயலுக்கு மய பயந்துக்கிட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஓ!
இப்பவும் இப்போ சிங்கப்பூர்ல மாரியம்மன் கோயிலில் அப்படி சொல்றாங்க. என்னுடைய துணைவியாரே அழைச்சிட்டு போயிருந்தேன்.
அது சரி. ஆ.
கருணாநிதியும் பெரியாரையும் கடுமையா சாடுறானுங்க. நாங்க தமிழ்நாட்டை வெறுப்பதற்கு, தமிழ் வெறுப்பதற்கு காரணமே இவனோடு தான் அப்படின்னு ரொம்ப இப்பவும் சொல்லிட்டு இருக்கானுங்க.
ஓ!
அவனுடைய மனநிலை அவ்வளவுதான்.
ஆ, ஆ.
ஏன்னா இங்க இருக்க முடியாது, இவனை வந்து ஆட்சியை பிடிச்சிட்டானுங்க, அதிகார பீடங்கள்ல இருக்கானுங்க.
ஆ.
பார்ப்பானை கண்டா விடாத, பாம்பை கண்டா விட்டுடு, பார்ப்பானை கண்டா விடாத அடின்னு சொல்ற அளவுக்கு அந்த உச்சம் போச்சுது.
அடின்னு. ம்.
இன்றைக்கும் அந்த மனநிலை இருக்கான்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம். ஆனா அவங்க வந்து தமிழன்ற மனநிலையில் தான் இருக்காங்க.
ம்.
அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கே இடம் இல்லை. இப்போ நான் என்னுடைய
இல்ல அதான் இப்ப periyar வந்து இந்த பெண்ணியம் எல்லாமே உடைக்கிறார். அதை நீங்கள் பார்ப்பனிய கடப்பாரையை கொண்டு உடைப்பீங்கன்னா, அப்ப periyar
ஆ ஆமாம் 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 அப்போ நான் சொல்ல வந்தது தான், பார்ப்பனிய கடப்பார் என்று நம்முடைய Seeman ரொம்ப துணிவாக சொன்னார்.
ம்.
அந்த மாதிரி துணிச்சல் யாருக்குமே வராதுங்க.
ம்.
ஏன்னா பார்ப்பானை தூக்கி அல்லது பார்ப்பானை சமமாக உயர்த்தி பேசுகின்ற ஒரு துணிவு என்றைக்கு தமிழனுக்கு வருதோ அன்றைக்கு தான் தமிழ் தேசியம் வெற்றி பெறும்.
ம்.
காரணம் ஏன் என்று சொன்னால், பார்ப்ப ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்கு, நான் சொல்றது கேளுங்க.
எப்படி நீங்க இது ஆச்சரியமா இருக்கு. ஆ. ம்.
பாப்பான் என்பவன் நம்முடைய மண்ணுக்குரியவன், மண்ணின் மைந்தன்ங்க, நம்முடைய மண்ணின் மைந்தன்.
ம். ம். ம்.
இவனுங்க தான் periyar திராவிட இயக்கத்துக்காரங்க தான் வந்தேரி பயலுங்க. அவனுக்கு ஒரு ஆண்டு கணக்கு சொல்லலாம், ஒரு முந்நூறு ஆண்டு, நானூறு ஆண்டு, ஐநூறு ஆண்டு அது சொல்லிவிடலாம்.
ம். ம். ம்.
இவனும் இங்கே இருந்தவனுங்க.
ம்.
இவனுங்களை வந்து என்ன செய்யறோம், உயர்ந்த நிலைக்கு, ஆச்சாரிய நிலைக்கு உயர்த்தி கோயில் வழிபாடு மற்ற வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க சாமி, நீங்கள் நாங்கள் வந்து போகிறோம், நீங்கள் தான் சுத்தமாக இருக்கீங்க, இதாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயர்வை கொடுத்து பிறகு அவனு அந்த வடமொழியை பிடிச்சிக்கிட்டானுங்க.
ம். ம். ம்.
அதுதான் அவனு செஞ்ச மிகப்பெரிய தவறு.
தவறு.
ஆனால் இன்றைக்கும் தேவாரம் திருவாசகத்தில் ஈடு இணை இல்லாத பற்று கொண்டவர்களாக பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க.
ம்.
நம்ம தமிழர்கள் இல்லைங்க, நல்லா தெரிஞ்சுங்க.
ஆ. ஆ.
நாலாயிரம் திவ்ய புரந்தரத்தை மனப்பாடமாக மனப்பாடமாக சொல்கிறவனும் பாப்பானு தான் சொல்லிட்டு இருக்கானுங்க.
அவங்க அருமையா பேசுவாங்க.
பாப்பான்னு தான் சொல்ற யாரும் தவறாக நினச்சிக்க கூடாது.
ஆ, ஆ. கரெக்ட். ஆ.
ஏன்னா மற்ற எந்த சாதியுமே அன்பு விதி போட்டு சொல்கிறது இல்லை.
ம்.
தேவன் சொல்லுவானா படையாச்சி சொல்லுவானா நம்ம சொல்கிறது இல்லை. இல்லை தொடர்ச்சி அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்ததுனால சொல்கிறேன்.
ம், ம், ம். ம்.
பார்ப்பனர்கள் தான் தமிழ் மேலே அடங்காத பற்று.
ம்.
அது அதனுடைய வெளியீடாக தான் பாரதி தமிழ் மேலே அவ்வளவு பற்றோட சொல்கிறாரு.
ம்.
நான் நடுநிலையாக பேசுகிறேன்.
ம், ம்.
பார்ப்பனர்களை வந்து நம்ம வந்து இழிபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை, நமக்கு இல்லவே இல்லை.
கிடையாது. ம்.
பார்ப்பன கடப்பாறை கொண்டுன்னு சொன்னால் ரொம்ப நல்ல வார்த்தை, அதுதான் சொல்ல வந்தது.
ம்.
ஏன்னா பார்ப்பனர்கள் இந்த ஈவேரா தலைய ஈவேரா என்ற நச்சு பாம்பு தலையெடுப்பதற்கு முன்பு பார்ப்பனர்கள் தமிழுக்கு தன்னை மறந்து செய்த தொண்டுகள் ஏராளம்.
ம். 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 ம்.
அவன் வந்து தமிழை அழிக்கணும் ஒழிக்கணும்னு ஈவேரா மாதிரி திட்டமிட்டு இருந்தான்னு வச்சுங்க.
ம்.
ஈவேரா சொன்ன அனைத்து ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்கிறது இல்லையா, அனைத்து கொள்கை முடிவுகளையும் சொல்லியிருப்பானுங்க.
சரி. ஆமா, ஆமா, ஆமா.
அவன் ஒரு ஒரு காலும் சொன்னதில்லை.
ம். ம்.
என்னுடைய குல தெய்வமாகிய தமிழை போற்றி இந்த நூலை நிறைவு செய்கிறேன். யாருங்க?
ம்.
உவே சாமிநாதையர்.
ஓ!
அவர் ஒரு நூல் கண்டெடுத்து பரும்பாடுபட்டு பல ஆண்டுகள் நே தேடி தேடி அலைந்து என்னுடைய பெருந்தெய்வமான தமிழ்தாய்க்கு இந்த நூலை அப்படின்னா என்ன, அவர் தெய்வமாக எதை நினைக்கிறாரு?
ம்.
தமிழை நினைக்கிறாருங்க.
தமிழ் அதான் சுபவீ அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பெரியாரா உவே சாமிநாதையர் ஆயிட்டாரா Seeman அவர்களுக்கு?
நிச்சயம் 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 நிச்சயம். இப்போ உவே சாமிநாதையருடைய கால் தூசுக்கு கூட புறமாட்டானுங்க இந்த பெரியாரும் மற்ற திராவிட இயக்கத்தை சார்ந்தவர். நான் எதற்காக குறைவாக சொல்லவில்லை, அவர்களுடைய நோக்கம் வேறுங்க.
ம்.
இன்னைக்கு சங்க இலக்கியத்தில் அவ்வளவு இலக்கியங்களையும் தேடி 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 கண்டுபிடித்து, சங்க இலக்கியம்னா எட்டு தொகை பத்து பாட்டு உங்களுக்கு தெரியும், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும்.
ஆமா. ம்.
ஏனென்றால் நம்முடைய ஆட்கள் எல்லாம் ஒரு மூட நம்பிக்கையில் ஆடிப்பெருக்கில் கொண்டு போய் இதில் விட்டுருவானுங்க, காவேரி ஆற்றுல விட்டுருவானுங்க.
ஆ.
வீட்டில் இருக்க பழசெல்லாம் கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் விட்டுருவானுங்க, போகி பண்டிகையில் வச்சு எரிச்சிருவானுங்க.
பழசெல்லாம். எரிச்சிருவாங்க.
இப்படி நிறைய நூல்கள் எரிந்தும் நீரிலும் நெருப்பிலும் போய் போய் அழிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு ஊர் ஊராக தேடி அலைஞ்சார்.
ம்.
அந்த காலத்தில் என்னங்க வசதி?
ம், ம், ம்.
கால் டாக்ஸி இருந்துங்களா? அழைப்பு இருந்து இருந்துங்களா? ஒன்றும் இல்லைங்க, மாட்டு வண்டிங்க, நடந்து போவாருங்க.
ம்.
அங்கே கிடைக்கிற சோறு சாப்பிட மாட்டாருங்க.
ம்.
இவர் அந்த குடும்ப மரபு காரணம் இவரே பற்ற வச்சு இவரே அடுப்பு பற்ற வச்சு சோறு எல்லாம் செஞ்சாருங்க.
தமிழ் மேல் இருந்த பற்றுனால எல்லா நூல்களையும்
எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு செல்வம் தமிழில் தொன்மையான மொழி செம்மொழி என்ற ஒரு தகுதி வந்ததுன்னா அதுக்கு சீவை தாமோதரனார் இருந்தார்.
இருக்குங்க.
யாரோ உலகத்தை தமிழர் பார்த்துட்டு இருக்கவங்க சொல்லுவாங்க, சீவை தா இருந்தாங்க, நிறைய கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நிரம்ப ஒப்பீட்டு அளவில் பார்க்கின்ற போது உவே சாமிநாதையர் தமிழுக்கு செய்த தொண்டு போல வேறு யாரும் செய்தது கிடையாதுங்க.
ம். ம்.
அதனால தான் Seeman சொல்றாரு, பார்ப்பன கடற்பாறை என்னன்னு உவேசா என்ற கடற்பாறையை கொண்டு ஈவேராவை ஈவேராவை பொழக்கிறதுக்கு உவே சாமிநாதையருடைய கடப்பாறை தவிர வேற என்ன இருக்குங்கிறீங்க?
ம். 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 ம்.
தமிழை அவ்வளவு இழுத்தும் பழித்தும் பேசிய யார் ஈவேராவை அதெல்லாம் Seeman ரொம்ப சொல்றாரு.
ம்.
எனக்கே வியப்பா இருக்கு, எப்படிடா அந்த மனுஷனுக்கு மனப்பாடமா இவ்வளவு சொல்றாரு அப்படின்னு மன இதாக வியப்பா இருக்கு.
ம், ம்.